வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு சோதரி அன்பு நண்பன் கார்த்திகை ராமன். நம்ம நீங்க பார்க்கப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி கேது பகவானும், அதாவது இந்த விநாயக பகவானுக்கும் இந்த கேது பகவானுக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி விரதம் இருக்கும்போது எப்படி சார் நமக்கு வந்து கேதுவோட கெடுபல் குறையுது நம்ம பார்த்துட்டு வருவோங்க. அதற்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நான் இந்த யூடியூப் இந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 99% சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ ஒரு விலை மதிப்பு இல்லாத இந்த புறன் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கூடவே ஆல் நோட்டிபிகேஷன் இந்த பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க. இதை நீங்க மறந்துட்டீங்கன்னா நம்ம லைவ்ல வரும்போதும் சரி, நம்ம வேற எதுவும் வீடியோ கொடுக்கும் போதும் சரி, உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வராம போயிடும். இந்த ஆல் நோட்டீஸ்ல வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணும்போது நம்ம தரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. நான் என் தந்தையின் மறுபடியும் வணங்கி கொண்டு எல்லாவற்றையும் என் தந்தை மலரடிக்க சமர்ப்பணம் சொல்லிட்டேன். இப்ப வாங்க, இந்த விநாயகர் சதுர்த்தியும் கேது பகவான். பொதுவா கேது ஞானக்காரகன் கொடுத்தார், ஞானத்தை கொடுக்கக்கூடியது கேது, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது கேது வந்து ஒரு ஜாதகத்துல கிட்டு போயிருக்குன்னா நம்ம முதல்ல சொல்லக்கூடிய அந்த பரிகாரங்கிறது விநாயகர் தான் இருக்கும். போங்க கற்ப விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, நீங்க போங்க அந்த ஐந்து காலத்துல வழிபாடு பண்ணுங்க, பிள்ளையார்பட்டி போங்க, உச்சி பிள்ளையார் போயிட்டு இந்த விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, சோ விநாயகர் ஆலயம் போங்க, நிறைய சொல்லுவோம். சொல்லும் போது ஒருவருடைய சுய ஜாதகத்துல கேது பகவான்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, அவங்களுக்கு வந்து வாழ்க்கை மேல ஒரு பற்றே இருக்காது. என்னப்பா இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கைனா வாழணுமாங்கிற எண்ணம் வரும். ஏன்னா அவங்க நிறைய தடைகள் தடங்கல்கள் இருக்கும். அதே மாதிரி எண்ணிலடங்கா கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தா ஏழாம் இடத்துல கேது இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையில ஒரு திருப்தி இருக்காது, அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து புரிஞ்சுக்க முடியாது. நான்காம் இடத்துல கேது இருந்தாலும் அப்படிதான், குடும்ப பிரச்சனை, தாயார் பிரச்சனை, அம்மா இல்லாம போறது சிலருக்கு, இருக்கிற ஸ்தானத்துக்கு. ஸோ அப்படி இதுமான இடங்கள்லாம் வந்து இந்த கேதுக்கள் இருக்காங்க. ஏன் 10ல வந்து ஒரு பாவியாச்சும் இருக்கும்னு சொல்லுவோம். 10ல பாம்பு இருந்தா கூட ஜீவனம் கெடும். அப்படி 10ஆம் இடத்து கேது பகவான் இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேலையெல்லாம் இருக்கும், ஆனா வேலையில பார்த்தா ப்ரமோஷன் இல்லை, பதவி உயர்வு இல்லை, வேலை ஒரு சர்டிபிகேஷன் இல்லை, எனக்கு இந்த வேலையே எனக்கு பிடிக்கலங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கேது பகவான் எல்லாத்தையும் நீர்த்து செய்யக்கூடிய கிரகம், நீர்த்து போக செய்யக்கூடிய, எனக்கு இது வேணாம்னு சலிப்பு கொடுக்கக்கூடிய கிரகம். புரியுதா? சரி, இதுல விநாயகர் எப்படி சார் வர்றாரு? விநாயகருங்கிறதுக்கும் இந்த கேதுக்கும் ஒத்துமை இருக்கு. என்ன சார் ஒத்துமை பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கும் தலை கிடையாது, கேது பகவானுக்கும் தலை கிடையாது. ஸோ அப்போ ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த உருவ ஒற்றுமையில ஒண்ணு சேர்றாங்க. புரியுதா? கேது ஞானக்காரகன். கேது எப்பவுமே அறிவை தேடி ஓடிக்கிட்டே இருக்கும். மனசுக்கு ஒரு சந்தேகம், சந்தேகத்தை தேடி எப்பப்பா யார் பார்த்து இது அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் இந்த கேது. ஸோ அப்படிப்பட்ட இந்த கேதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறந்த பரிகாரம் எடுக்கும்போது சங்கடகர சதுர்த்தி சொல்லுவோம். சங்கடகர சதுர்த்தி விரதம்ங்கிறது ரொம்ப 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 உகந்த விரதமா இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா சங்கட விரதம் திறம்பட செய்யும் போது வாழ்க்கையில அளப்பரியா ஒரு மாற்றத்தையும் வெற்றியும் காண முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி எப்படி சார் இங்க வருதுன்னா, விநாயகர் பிறந்த தினமாக அனுசரிக்கப்படுகிறது வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. அதே மாதிரி சில புராண கதையில வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கஜமுகாசுரனை வந்து வதம் செய்தது விநாயகர் சதுர்த்தின்னு சொல்றாங்க. சோ இப்படிப்பட்ட இதெல்லாம் இருக்கும்போது இந்த விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் பிறந்த நாள்ல வந்து நீங்க வந்து விநாயகர் பகவான் வழிபாடு பண்ணும்போது, விநாயகர் உங்க வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கும் போது கேதுவால கூடிய பிரச்சனை அத்தனையும் தீருங்க. ரெண்டாம் இடத்துல கேது இருக்குங்க, எனக்கு நான் வந்து வீட்டிலேயே இருக்க முடியலைங்க, குடும்ப வாழ்க்கை சரியா இல்லைங்க, நான் வெளிநாட்டுல இருக்குங்க, எனக்கு திருமணமே ஆக மாட்டேங்குதுங்க, 35 வயசு ஆகுது, 38 வயசு ஆகுது, இன்னும் எனக்கு திருமணமே எனக்கு அமையலைன்னு சொல்ற உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேது ரெண்டுல இருக்கும் இந்த வாய்ப்பெல்லாம் கொடுப்பேன். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். இங்க கேது அமரும் போது அந்த குடும்ப சிலருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் வந்து சிறு வயசுலயே ஆகிட்டு இந்த திருமணத்தை வந்து டிவோர்ஸ் ஆகி போய் நிற்கும். குடும்பத்துல அமைதி இருக்காது. தெளிவா சொன்னா குடும்பத்துல நிம்மதி இருக்காது. அப்படிப்பட்ட நிலை மாற இந்த விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்து பாருங்க. இந்த விநாயகர் வீட்டை வந்து வழிபாடு பண்ணி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். சகோதரன் கூட பிரச்சனையா, மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருப்பார். அப்போ உடல் ரத்த சம்பந்தமான பிரச்சனை இருக்கா, அனிமிக்கு இருக்கா, இருக்கலாம். நான்காம் இடம் வீடு கட்ட முடியல சார், எனக்கு வண்டி வாகனம் பிரச்சனையாவே இருக்கு சார், எனக்கு என்னால வண்டி வாகனமே வாங்க முடியல சார், என் வாழ்நாள வீடு கட்டணும் சார். நான்காம் இடத்திற்கு கேது உட்காந்து. எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை சார், எங்க அம்மா நான் பிறந்ததுல இருந்து உடல் உபாதை அனுபவிச்சுட்டே இருக்காங்க சார், கழுத்து முதுகு மூட்டு வலிகள்லாம் இருக்கு சார். நாலுல கேது உட்காந்து. அப்ப நீங்களும் வந்து விநாயகர் சதுர்த்தி எடுத்து விநாயகர் வீட்டுக்கு கொண்டு வச்சு ஆறாம் வாரமா வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக இந்த பிரச்சனை தீரும். அஞ்சாம் இடத்துல கேது உட்காந்துருக்காருங்க. அஞ்சுல கேது என்னங்க பண்ணுவாரு? பஞ்சமஸ்தானம் சொல்லுவோம், புத்திரஸ்தானம் சொல்லுவோம். அப்ப குழந்தை பிறப்புல தடை ஏற்படுத்துவாரு. சில சமயங்கள்ல என்னன்னா வந்து இங்க வந்து கரு கலைப்பு வரக்கூட வாய்ப்புகள் இருக்கும், ஆனா அபார்ட் ஆகும் வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா லேட்டா குழந்தை பிறக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல கேது பிள்ளையே பிறக்காதும்பாங்க. பட் அப்படிப்பட்ட அமைப்பு கூட இந்த விநாயகரை வச்சு வழிபாடு பண்ணும்போது இந்த நிலை கண்டிப்பாக மாறும். புரியுதா? ஆறாம் இடத்துல கேது பெரிய விஷயம் இல்லை. ஏழாம் இடத்துக்கு கேது வந்து பார்த்தா மன வாழ்க்கையில சிக்கல் கொடுக்கும். அப்ப மன வாழ்க்கையில இருக்க சிக்கல் உங்களுக்கு தீர்றதுக்கு விநாயகர் சதுர்த்தி வழிபாடு ரொம்ப முக்கியம். 8 கேது ஆயுள் சம்பந்தமான பயம், பிறந்ததுலேருந்து ஆயுளை பத்தி பயந்துகிட்டே இருக்கும். ஒன்னு ஒண்ணு வந்துகிட்டே இருக்கு சார். எனக்கு நல்லா தூங்குறேன் சார், காலைல பார்த்தா எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு சார். நான் தூங்கி எழுந்திருக்கும் போதே எனக்கு வந்து பயமா இருக்கு சார், பயம், மரணம் பயம். சோ இது மாதிரி அமைப்பெல்லாம் மாறுறதுக்கு இப்பதான் விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் 8ல கேது இருக்கோ என்ன பண்ணு, எருக்க இல பிள்ளையார வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. இல்ல எருக்க வேர்ல செஞ்ச அந்த பிள்ளையார் சிலை விற்கும், அதை கூட வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனை வெகுவாக நீக்கும். அதே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வச்சு 6 வாரம் சந்தோஷம் வழிபாடு பண்ணி பாருங்க, இந்த பிரச்சனை நீங்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி 9ஆம் பாக்கியஸ்தானம், அப்பாவுக்கும் எனக்கு சிக்கலாவே இருக்கு சார். சிலருக்கு அப்பா வந்து நோய்வாயில் இருக்கார் சார், சிலருக்கு அப்பா இல்லை சார். ஸோ இந்த கேது பகவான் வந்து அந்த பிரச்சனைக்கு விநாயகர் பகவான் நல்ல ஒரு தீர்வை கொடுப்பார். தகப்பன் மகன் பிரிஞ்சிருக்கீங்களா? சோ இந்த விநாயகர்கிட்ட வேண்டுதல் வச்சு நீங்க வந்து விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்து பாருங்க. விநாயகர் அப்ப நான் இந்த வாட்டி விரதம் இருக்கேன், எங்க அப்பா கூட அடுத்த வாட்டி விரதம் இருக்கணும்னு நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா உங்க அப்பா தான்.
10 சொல்லியாச்சு. லாபஸ்தானத்துல கேது, காசே சேர மாட்டேங்குது சார். நான் 10 ரூபா சேர்த்தா 100 ரூபா செலவு வருது சார் எனக்கு. என் அண்ணனுக்கும் எனக்கு பிரச்சனையாவே இருக்கு சார். எனக்கு அண்ணன் வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கேன் சார். இது ஒரு பக்கம். பொதுவாக 11 கேது இருக்குமோ அண்ணன் இருக்க மாட்டான். 4 வருஷம் முன்னாடி இருக்கிறது வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள் நல்லதா இருக்கும். 12ஆம் இடத்துக்கு கேது ஒன்றும் பெரிய விஷயமா இல்லை, அலைச்சலை கொடுக்கும், தலைகள்ல வலிகள் கொடுக்கும். ஸோ அப்போ தலைகள்ல வலியெல்லாம் இருக்குன்னு சொல்ற நீங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள் ரொம்ப முன்னேற்றமா இருக்கும். அதே மாதிரி பேர் தூங்க முடியாது சார், தலையில வந்து வலி வருதுன்னா சில பேர் நினைப்பாங்க, சார் 12ங்கிறது இப்போ வந்து அயனசயன போக சுகஸ்தானம் தானே சார், பாதம் தான் சார், நீங்க ஏன் சார் தலையை சொல்றீங்களா? 12ல கேது உட்காரும் போது தூக்கம் சரியா இருக்காதுங்க. தூக்கம் சரியா இல்லாத தலைவலி வரும். அதே மாதிரி தலையில நீர் கோர்த்தது வந்து கொண்டாந்து கொடுக்கும். ஸோ நம்ம சரியா தூங்கணும், சரியான டயத்துக்கு தூங்கணும், இங்கே அது விடாது. அதே மாதிரி அப்போ அந்த பிரச்சனை வரும். விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ 12 பாவகத்துல கேது பகவான் எங்க நின்னாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் உண்டு. அப்ப அந்த ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் வேணும், வாழ்க்கையில நான் ஜெயிக்கணுங்கும் போது இந்த விநாயகர் சதுர்த்தியை நீங்க கொண்டாந்து வச்சு வழிபாடு பண்ணுங்க. சார் நான் ஃபர்ஸ்ட் டைம் விநாயகர் சதுர்த்தி இருக்கலாமா? நான் தாராளமா இருக்கலாம். விநாயகரை பொறுத்த வரைக்கும் இவங்க இருக்கணும், இவங்க இருக்கக்கூடாது, இவங்க இருக்கலாம், இவங்க செய்யலாம், எந்த ஒரு பேச்சுக்குமே இடம் கிடையாது. விநாயகர் நீங்களே பாருங்க, படிக்கிற மாணவங்கன்னா குழுவா சேர்ந்து விநாயகர் சிலை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஊர்ல இருக்க இளைஞர்கள் ஒன்னா சேர்ந்து விநாயகர் சிலை வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. வீட்டுல விநாயகர் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது விநாயகரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தோஷமும் இல்லை. விநாயகர் சதுர்த்தி எளிமையா வழிபாடு பண்ணுங்க போதும். வசதி இருக்கு சார், நான் பிரம்மாண்டமா பண்றேன் சார், தானம் தாராளமா பண்ணுங்க. ஆனா விநாயகர் சதுர்த்தியோட இந்த மகிமைகள் இவ்வளவு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, கேதுவுடைய தசை நடந்துகிட்டு இருக்குங்க. கேது தசை எனக்கு தடை மேல தடையா இருக்கு, எதுலையுமே எனக்கு ஒரு பிடி கிடைக்கல சார், ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் நான் கேது தசையிலங்கும் போது. இந்த கேது மகா தசையில வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளவும் இந்த விநாயகர் சதுர்த்தி உங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும். அடுத்தபடியா வந்து எனக்கு வந்து இந்த தசாநாதன் 12 தசாநாதன் நடத்தும் போது தசாநாதன் ஒரு பக்கம் நடத்துறாரு, எனக்கு அது புத்திநாதன் பிளஸ் அந்த அந்தாரநாதன், தசா புத்தி அந்தாரம். இதுல வந்து எப்பவுமே வந்து புத்திநாதன் தசாநாதன் கட்டுப்பட்டு செயல்படுவார். அப்படி இருக்கும்போது பாருங்க, இந்த புத்திகள் வந்து எனக்கு வந்து கேது புத்தி நடக்குது சார், இல்ல அந்த இடத்துல எனக்கு கேது போகுது சார், அப்ப எனக்கு நல்லது நடக்கும் நிச்சயமா நடக்கும். அப்போ கேது தரக்கூடிய கெடு பலன்களை உங்க லாபகரமாக மாற்றி அமைக்க விநாயகர் சதுர்த்தி உதவும். இதுல இன்னொன்னு சொல்லலாங்க, அதாவது பெரியவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு 12 மாதமும் வரக்கூடிய அந்த சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கு ஒட்டுமொத்த பலனையும் விநாயகர் சதுர்த்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த 12 சங்கடகர சதுர்த்திக்கு பார்த்தா மகா சங்கடகர சதுர்த்தி கொடுக்கும்பாங்க. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி கொடுக்குற பலனை பார்த்தா விநாயகர் சதுர்த்தி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஆகையால அப்படிப்பட்ட விநாயகர் சதுர்த்தியோட உன்னதத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சார் விநாயகருக்கு நான் வந்து சார் நான் வந்து நிறைய பழமெல்லாம் வாங்கணுமா சார், செலவெல்லாம் அதிகம் ஒண்ணும் இல்லைங்க. எளிமையா என்ன பாத்தீங்கன்னா விநாயகருக்கு உங்க சக்தி முடிஞ்ச அளவு நீங்க பண்ணுங்க. என்கிட்ட எதுவுமே இல்லை சார், நான் ரொம்ப ஏழை சார், நான் 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, சூடம் சாம்பிராணி பத்தி காட்டுங்க போதும். அப்போ விநாயகரை நீங்க எளிமையாகவும் செய்யலாம், பிரம்மாண்டமும் செய்யலாம். நம்ம சேனல்ல ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன், எடுத்து பாருங்க.